Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது தாலப்பருவத்தின் நிறைவான பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். பக்தியால் உன்னை பணிந்தேனே பண்ணமுதே, பரமபதம் தர வேண்டுமே, சக்தியால் என்னை தடுத்தே நீ ஆட்கொள்ளவே தந்தேனே சகலமுமே, உக்தியால் உன்னை தேடினேன் உலக நாயகி உய்ய வழி நீ காட்டி அருளே, முக்தி பெற முக்கூடல் தேடி வந்தேன் முடித்தருளே முக்கண்ணியே. சிவனொடு போரிடச் சென்று அங்கையர் கண்ணியின் தாலப் பருவத்தின் நிறைவு பாடல். தகரக் கரிய குழல் சிறு பெண் பிள்ளை நீயோ தூயோன் வாழ் சைலத்து எயிலை வளைப்பவள் என்று எதிர் சீரா வீறு ஓதா நிகரிட்டு அமர்செய் கணத்தவர் நந்திபிரான் ஓடே ஓடா நிலை கெட்டு உலைய உடற்ற உடைந்தது ஓர் ஆனேறு ஆகாமே. திகரப் பொதியமிசை தவழும் சிறு தேர்மேலே போய் ஓர் சிவனை பொருத சமர்த்தன் உகந்தருள் செயல்போல் மாயாமே. மகரத்துவசம் உயர்த்த பொலன்கொடி தாலோ தாலேலோ, மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிளி தாலோ தாலேலோ. இப்பாட்டின் தெளிவுரையை இப்போது காண்போம். மயிர்ச்சாந்து பூசப்பெற்ற கரிய கூந்தலை உடையவளே, சிறிய பொன்மகளே, தூயவன் சிவனின் கைலை மலையின் மதிலை வளைக்கும் சின்ன பெண் என்று கூறி பெருமிதம் பேசி உன்னை எதிர்த்து நின்று சிவகணத்தவர்கள் போர் செய்தனர். ஈடாக போர் புரியும் சிவகணத்தவர்கள் நந்திபிரானுடன் ஓடி நிலை அழிந்து தோற்று ஓடினார்கள். நந்தி கணத்தவர் தோற்றதால் அவர்கள் ஏந்திய கொடி பயனில்லாதது ஆயிற்று. தாடகை பெருமாட்டியான நீயோ திக்கு விஜயத்தில் அனைவரையும் வென்றமையின் மீன்கொடி பயனுடையதாயிற்று. உச்சி பொருந்திய பொதிய மலை, அங்கே இருந்து தவழ்ந்து வருகின்ற தென்றல் காற்று. அந்த தென்றல் தேரில் ஏறிச் சென்ற மன்மதன் சிவனை எதிர்த்து போரிட்டு மகிழ்ந்து அருளியது மீன்கொடியாகும். அந்த மீன்கொடியை போல அழியாத ஒரு கொடியாக விளங்குவது நீ உயர்த்தி பிடித்த மீன்கொடியாகும். மகர மீன்கொடியை உயர்த்திய பொன்கொடி போன்றவளே தாலோ தாலேலோ. மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிளியே தாலோ தாலேலோ.
மண்ணகத்து மன்னர் படைகளையும் விண்ணகத் தேவர் தலைவன் இந்திரனையும் வென்ற தடாதகை பிராட்டி திக்கு விஜயத்தின் இறுதி கட்டமாக கைலாயத்தையும் முற்றுகையிட பூதகணங்களும் நந்திதேவரும் கூட எதிர்நின்று போரிட முடியாது தோற்றோடிய செய்தி இங்கு கூறப்படுகிறது. சிவகணம் தோற்றதால் சிவனின் இடபக்கொடி முறிந்தாலும் காமதகனத்தின் போது மன்மதன் மாள அவன் மகர மீன்கொடியும் மாய்ந்தது என்றாலும் மீனாட்சி உமையின் மீனக்கொடி வெற்றி பெற்றது என்பதை குறிப்பதாக மகரத்துவசம் உயர்த்த என்பது இங்கே கூறப்படுகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். தகரம் வாசச்சாந்து, பெண்பிள்ளை பெண் பிள்ளை, தூயோன் சிவன், சயிலம் கைலாயமலை, எயில் மதில், சீரா சீறி ஆத்திரமடைந்து, வீரா பெருமிதம், ஓதா பேசி, உலைவு வருத்தம், உடற்ற போரிட, உடைந்த தோற்ற, ஆண் ஏறு காளை மாடு, சிகரம் உச்சி, பொதியமிசை பொதிய மலை, சிறுதேர் தென்றல் காற்று, பொருத போரிட்ட, சமர்த்தன் வல்லவன் மன்மதன், உகந்துள விரும்பியிருக்கும், சேல்போல் மீன்கொடி போல், மாயாமே அழியாமே, மகரத்துவசம் மகர மீன்கொடி. தொடர்வது தாலப்பருவத்தின் நிறைவு பாடலின் இசை வடிவம்.
தகர கரிய குழல் தகர கரிய குழல் சிறு பெண் பிள்ளை நீயோ தூயோன் வாழ் சயிலத்து எயிலை வளர்ப்பவர் என்றது சீரா வீரோதா. தகர கரிய குழல் சிறு பெண் பிள்ளை நீயோ தூயோன் வாழ் சயிலத்து எயிலை வளர்ப்பவள் என்றெதிர் சீராவீரோதா. நிகரிட்டு அமர்சை கணத்தவர் நிகரிட்டு அமர்சை கணத்தவர் நந்தி பிரானோடே ஓட நிகரிட்டு அமர்சை கணத்தவர் நந்தி பிரானோடே ஓடா நிலை கெட்டு உலைய உடற்ற உடைந்ததோர் ஆண் ஏறி ஆகாமே. நிலை கெட்டு உலைய உடற்ற உடைந்ததோர் ஆண் ஏறு ஆகாமே. சிகர பொதிய மிசை தவழும் சிகர பொதிய மிசை தவழும் சிறு தேர் மேலே போயோ. சிகர பொதிய மிசை தவழும் சிறு தேர் மேலே போயோ. சிவனை பொருத சமர்த்தன் உகத்துள சேல் போல் மாயாமே. சிவனை பொருத சமர்த்தன் உகத்துள சேல் போல் மாயாமே. மகரத்வதம் உயர்த்த பொலன்கொடி தாலோ தாலேலோ. மகரத்வஜம் உயர்த்த பொலன்கொடி தாலோ தாலேலோ. மலையத்வஜம் வளர்த்த மலையத்வஜம் வளர்த்த பசுங்கிளி தாலோ தாலேலோ. மலையத்வஜம் வளர்த்த பசுங்கிளி தாலோ தாலேலோ. தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரை மாநகர் பற்றிய சிறப்புச் செய்திகளாகும். பாரத பெருநாட்டின் தென்பகுதி ஆன்மீகம் மற்றும் செம்மையான அரசாட்சி ஆகியவற்றை கொண்டிருந்ததை நாம் வரலாறுகளின் வாயிலாக அறிகிறோம். தென்னாடு பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு சேர, சோழ, பாண்டிய, கொங்கு, தொண்டை என்ற பெயர்களோடு பல அரசர்களால் சிறப்பாக ஆட்சி செய்யப்பட்டு வந்துள்ளது. இவையாவும் தென்பகுதியில் இருப்பினும் தென்னாடு என பாண்டிய நாடே போற்றப்பட்டது. வேழமுடைத்து மலைநாடு, மேதக்க சோழ வளநாடு சோறுடைத்து, பூழியர்கோன் தென்னாடு முத்துடைத்து, தென்னீர் வயல் தொண்டை நன்னாடு சான்றோருடைத்து என்ற பாடல் வாயிலாக பாண்டிய நாடு முத்துக்களுக்கு பெயர் பெற்றது என்பதை அறிகிறோம். இத்தகைய சிறப்புமிக்க பாண்டிய நாட்டின் தலைநகராய் திகழ்ந்தது மதுரை மாநகரமாகும். பாண்டிய நாடு பற்றிய குறிப்புகள் புராண இதிகாசங்களாகிய இராமாயணம், மகாபாரதம் ஆகியவைகளிலும் இலங்கையின் வரலாற்று நூலான மகாவம்சத்திலும் அசோகரின் கல்வெட்டுகளிலும் கிரேக்க நாட்டு குறிப்புகளிலும் மெகஸ்தனிஸ் மற்றும் பிளீனி போன்றோரின் குறிப்புகளிலும் காண கிடைக்கின்றன. பாண்டிய நாட்டின் தொன்மைக்கு அவர்கள் தோற்றுவித்திருந்த முச்சங்கங்களே சான்றாகும். கடைச்சங்கமானது மூன்றாம் நூற்றாண்டில் இருந்ததாக கொள்ளப்படுகிறது. இச்சங்க நூல்களில் ஒன்றான திருமுருகாற்றுப்படையின் சொல்லழகும் இலக்கிய நயமும் தமிழ் மொழியின் செழுமையை உணர்த்துகிறது. இத்தகைய அழகுகள் வெளிப்பட அம்மொழியின் தொன்மை நமக்கு அறிய கிடைக்கின்றது. மீண்டும் மதுரை பற்றிய சிறப்பு செய்திகளை நாளை தொடர்வோம். தாலாட்டு பாடலின் நிறைவு பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.